நம்ம Nakkheeran டிவியோட தொடர்ந்து இணைந்திருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
இவங்க அடுத்தவங்க மதுரையில் இருக்கவங்க சொல்கிறது தான் எனக்கு தெரியுது. அதுக்காக தான் நான் வந்தேன். வேற சொல்லுங்கள் சார்.
Rajinikanth வந்து அரசியல்
வரட்டும், அவர் வர்றதுனால எனக்கு எந்த அதாவது மக்கள்கிட்ட பற்றி தான் யார் ஜனநாயக நாடு யாருமே வரலாம், யாருமே போகலாம். ஜனநாயக நாட்டில் யாருமே வரலாம், யாரும் மக்கள் பார்த்து யார் தலைவர் தேர்ந்தெடுக்கிறோம் அவங்க தான். நான் இதை வந்து பல தடவை நான் சொல்லிட்டேன். இன்றைக்கி என்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, எதுக்காக கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? நான் பல தடவை சொல்லிட்டேன்ல.
இல்ல, அவருக்கு நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
எதிர்ப்பு தெரிவிச்சு நான் என்ன பண்ண முடியும்? எதிர்ப்பில் தான் அரசியலே இருக்குது. நான் என்ன செய்ய முடியும்? அது அவங்கவுங்கள்ட்ட வரணும், வர்றது வராது அவங்களுடைய. அதன் ஜனநாயக நாட்டில் யாருமாலும் வரலாம் போகலாம், மக்கள் தான் தேர்ந்தெடுக்கணும். சொல்லுங்கள் சார்.
அதிமுக ரெண்டு அணி ஆயிடுச்சுங்கய்யா.
சார் ரெண்டு அணியை பற்றியெல்லாம் என்கிட்ட பேசுகிறேன். ரெண்டு அணி ஆயிடுச்சு வேஸ்ட்.
இல்ல, இப்ப அதனால தமிழ்நாட்டினுடைய சட்ட ஒழுங்கு பிரச்சனை வருது.
தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு நாரி போய் கிடக்கும். சட்டம் ஒழுங்கு பிரச்சனை நாரி போய் தான் இருக்கும். நீங்கள் எந்த பத்திரிக்கை எனக்கு சொல்லவே இல்லையோ?
அண்ணா, நீங்கள் எந்த பத்திரிக்கை?
நான் Sun TV, Sun TV.
Sun TV.
நாரி போயிருக்கு, நாரி போயிருக்கு தமிழ்நாட்டில் சட்டம்.
உள்ளாட்சி தேர்தலில் அடுத்து உள்ளாட்சி தேர்தலில் உங்களோட இது என்ன?
மத்திய அரசு வந்து
உள்ளாட்சி தேர்தல்
இல்லை இது வரட்டும், வந்து என்றைக்கு நான் அவங்க சொல்லட்டுமே, சொல்லட்டும், அப்புறம் தானே என்ன முடிவை சொல்கிறது.
இப்போ எல்லா கட்சிகளும் எதிர்கட்சிகள் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த சட்டசபை வந்து முதல்ல கலைஞ்சிரும், வேகமா கலைஞ்சிரும், விரைவில் வந்து பொது தேர்தல் வரும் சட்டசபை தமிழகத்துக்கு அப்படின்னு சொல்றாங்க.
இது இப்போ தாங்க சொல்கிறாங்க. இது என் மனைவி எப்போ சொல்லிச்சு? முன்னாடி சொல்லிக்கிட்டு இருந்தோம்.
ஒருவேளை பொது தேர்தல் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து தேமுதிக வந்து யாரோட கூட்டணியில் வைக்கலாம்னு
இல்லை அது கூட்டம் வரட்டும், அறிவிச்சதுக்கப்புறம் தானே
தமிழக அரசு வந்து இங்கே மியூசியம் அமைக்கிறதுக்கு இடம் ஒதுக்கலை, இன்னும் 2 ஏக்கர் கேட்டிருக்காங்க. ஆனால் வெறும் 72 சென்ட் தான் ஒதுக்கியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதை பற்றி நீங்கள் எதாவது சொல்கிறீங்க?
சார். எந்த தமிழ்நாட்டோட விவசாயிகள் பாதிக்கக்கூடாது. அகழ்வாராய்ச்சிங்க எல்லா இடத்துலையும் பண்ணலாம், ஆந்திராலையும் பண்ணலாம், கேரளாலையும் பண்ணலாம், கர்நாடகத்திலையும் பண்ணலாம், எங்கேனாலும் பண்ணலாம். இந்தியாவுக்குள்ளே எங்கேனாலும் அவங்களாலும் பண்ண முடியும். அவங்க 2 ஏக்கர் கேட்டிருக்காங்க, சொந்த இடம் தான். சரி, நீ விவசாயிகள் கொடுத்தால் என்ன செய்ய முடியும்? ஆனால் எந்த நேரத்துலையும் விவசாயிகள் பாதிக்கக்கூடாது. விவசாயிகள் கொடுத்தால் அவர்களே முன் வந்து கொடுத்தால் அவங்க விலை அதிகமாக கொடுக்குறேங்களாம். ஒரு பிரச்சனை இருக்குல்ல. சொல்லுங்கள், என்ன பார்த்துக்கிட்டே இருக்கீங்க? சரி வரேன் சார்.